அஸ்ஸலாமு அலைக்கும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு சதவிகித வாக்குப்பதிவு. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு சதவிகித வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்தொகுதியில் காலை ஏழு மணி முதல் மக்கள் வாக்களித்து வந்த நிலையில் மாலை ஆறு மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. இதில் மொத்தமாக எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாயின. மாலை ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடிக்கு வந்தவர்களுக்கு டோக்கன் அளிக்கப்பட்டு வரிசையில் நின்று வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டது. வாக்குப்பதிவு நிறைவடைந்த வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கு தேர்தல் அதிகாரிகள் முன்னிலையில் அதிகாரிகள் சீல் வைத்தனர். இதனையடுத்து பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன. இடைத்தேர்தலுக்காக ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன. வாக்கு எண்ணும் மையத்தை சுற்றிலும் முப்பது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்ட பிறகு அப்பகுதியில் நுழைய யாருக்கும் அனுமதியில்லை. வாக்கு பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் ஐந்து அடுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டியில் இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகளில் இன்று காலை ஏழு மணி முதல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்தமுள்ள இரண்டு புள்ளி மூணு ஏழு லட்சம் வாக்காளர்களில் ஒன்று புள்ளி எட்டு நான்கு லட்சம் பேர் வாக்களித்ததுள்ளாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆண் வாக்காளர்கள், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நாற்பது பெண் வாக்காளர்கள், இருபத்தி ஒன்பது மூன்றாம் பாலினத்தவர்கள் என மொத்தமாக இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இவர்களில் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஆண் வாக்காளர்களும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பெண் வாக்காளர்களும் பதினைந்து மூன்றாம் பாலினத்தவர்களும் என மொத்தமாக ஒரு லட்சத்தி தொண்ணூத்தைந்தாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பேர் வாக்களித்துள்ளனர். இடைத்தேர்தலில் திமுக சார்பில் கட்சியின் விவசாய தொழிலாளர் அணி செயலர் அன்னியூர் ஆ. சிவா, பாமக சார்பில் வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் சி. அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் போ. அபிநயா உள்பட் உள்ளிட்ட பதினோரு கட்சிகளின் வாக்காளர்கள், பதினெட்டு சுயேட்சைகள் என மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி திமுக உறுப்பினர் புகழேந்தி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி உடல்நலக் குறைவால் காலமானார். இதையடுத்து இந்த தொகுதிக்கு இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. ஜூலை பதிமூன்றாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.